வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு சொன்னால், இன்றைக்கி நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தேன். என்னோடய லைவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் வந்து என் தம்பி வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வந்து இப்போ இன்றைக்கி திரும்பி போகிறாரு. சரி, அதான் இது ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். சரி, அதை தான் போயிட்டு நம்ம வரும்போது தான் இந்த நம்ம ஏர்போர்ட்டில் வந்து நம்ம ஓடுதளம் இருக்குது பாருங்கள், அந்த ஏரியாவில் வந்து வணக்கம் சென்னைன்னு சொல்லி அழகாக போட்டிருப்பாங்க. சரி, அதை தான் இறங்கி நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். உண்மையாகவே அவ்வளோ அழகாக நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. இந்த பாருங்கள், ஃப்ளைட் ஏதோ ஒரு ஃப்ளைட் வந்து டேக்கப் ஆகுது. சரி, அதான் நான் அதை எடுத்துக்கிட்டு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் வந்து திருவள்ளுவரோட சிலை இருக்குது. நம்ம திருக்குறளை எழுதுனதுக்காக திருவள்ளுவரோட உண்மையாக சிலை வச்சு நல்ல வடிவாக இது பண்ணியிருக்காங்க. அது ஒரு பூங்கா மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க, நடைபாதை பூங்கா மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம மெயின் ரோட்டில் தான், மெயின் ரோட்டில் வந்து ஒரு சின்ன இடத்துல வந்து இந்த மாதிரி வணக்கம் சென்னைன்னு சொல்லி நடைபாதை பூங்கா ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி தான் வந்து நம்ம ஓடுதளம் இருக்குது. நம்ம ஃப்ளைட்டெல்லாம் ஏறுறதுக்கு முன்னாடி ஓடும் எல்லாம் அந்த தளம் இருக்குது. ஒரு இது இந்த அதுக்கு பேக் சைட்டில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அந்த காம்பவுண்ட் சுவரங்களில் வந்து ஒவ்வொரு விதமான படங்கள் வரைஞ்சிருந்தாங்க. உண்மையாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம்.